அனைவருக்கும் வணக்கம். என்னாச்சி BMR CHANNEL-க்கு என்று பல நண்பர்கள் இல்லை இல்லை சில நண்பர்கள் மட்டும் கேட்டு வருகின்றனர். கடந்த 4 நாட்களாக யூடியூபில் எந்த பகிர்வும் பகிரப்படவில்லையே என குறுஞ்செய்தி வாயிலாகவும் கேட்டு வருகின்றனர். என்னாச்சி BMR CHANNEL-க்கு என்று கேட்ட நண்பர்களுக்கு பதிலினை பகிர வேண்டியது எனது கடமையாகும். அதற்கு முன்னர் ஒரு வேண்டுகோள். எனது பதிவினை முழுமையாக புரிந்து கொள்ள பகிர்வின் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எழுத்தையும் கூர்ந்து கவனித்து பார்த்து படித்து கேட்க வேண்டுகின்றேன். அப்பாடி ஒரு வழியாக பில்டப் கொடுத்தாச்சு. மேட்டருக்குள் போயிடலாமா? எனக்கு அப்பா அம்மா என்று யாரும் இல்லை. உரிய விலை கொடுத்து என்னை தத்தெடுத்தாலும், எளிமையாக சொல்வதென்றால் அவருக்கு நான் ஒரு செல்லக்குட்டிதான். உறங்கும் போது என்னை அவரருகில் கிடத்தி மிகுந்த பாசத்துடன் தட்டி கொடுத்து உறங்க வைப்பார். விடியற்காலையில் என்னையும் அறியாமல் உறக்கம் கலைந்து கதறி அழுதபடி எழுப்பினாலும், பதற்றப்படாமல் இரு கைகளில் என்னை ஏந்தி அரவணைத்து கொஞ்சி மகிழ்வார். இவ்வாறு சுமுகமாக வாழ்க்கை சென்று கொண்டிருந்த நிலையில், கடந்த 4 நாட்களாக எனது உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டது. பதட்டமடைந்த அப்பா என்னை எனக்கான மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தார். மருத்துவர்கள் என்னை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து உரிய சிகிச்சை அளித்தாலும், உடனிருந்து கவனிக்க முடியவில்லையே என்ற ஏக்கத்துடன் வெளியே இருந்த படி அப்பா வருந்தினார். 4 நாட்களில் பூரண குணமடைந்து வெளியே வந்தவுடன் என்னை உயரத்தில் தூக்கி சுற்றியபடி விளையாடி மகிழ்ந்தார். அவரது பாசத்திற்கும் நேசத்திற்கும் அடிபணிந்து சரணடைந்த என் பெயர் என்ன என்று தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளீர்களா? ஆம், அவரது கையடக்க